அனைவருக்கும் வணக்கம். என்னோட இத்தனை புத்தகத்தை வெளியிட்டு அதுக்கு ஒரு கூட்டத்தையும் ஏற்பாடு பண்ண பதிப்பாளர் அனுஷ் அவர்களுக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த எழுத்தாளர்கள், வாசகர்கள், மாகே கஃபே நாவல் குறித்து சிறப்பாக உரையாடிய எழுத்தாளர் ஜார்ஜ் ஜோசப் அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஜார்ஜ் ஜோசப் பாருக்குட்டி பாருக்குட்டின்னு சொல்லும் போதெல்லாம் நான் போகன் சங்கர் தான் அவர் தான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். என்னால் அந்த நாவலில் அந்த பாருக்குட்டி வந்து மாற்றலாமா, அந்த பேரை தூக்கிடலாமா, ஒரு கோச்சிப்பாரா அப்படின்னு கடைசி நேரம் வரைக்கும் கூட யோசிச்சுட்டு இருந்தேன். இருந்தாலும் சரி பரவாயில்ல, பாருக்குட்டி அப்புனிங்கிறது வந்து வேற ஒரு மலையாள நாவல்லேருந்து எடுத்தாண்ட பேர். எனக்கு கதாபாத்திரங்களுக்கு பேர் வைக்கிறதுல கொஞ்சம் சிக்கல் இருக்குது. அதனால தான் சந்திரசேகர்ன்ற பேரை லைட்டாக சுருக்கி சந்திரன் அப்படியே வச்சுட்டேன். அது தான் தானே எங்கள் அப்பா சீக்கிரமாக கண்டுபிடிச்சிட்டாரு. மாகே கஃபே நாவல் வந்து பாரிஸ் அப்படிங்கிற நாவலுடைய ஒரு தொடர்ச்சி. மாகே கஃபேல வந்து நான் லேண்ட்ஸ்கேப்பை பெருசாக சொல்லலை. ஏன்னா நான் பாண்டிச்சேரின்ற அந்த லேண்ட்ஸ்கேப்பை வந்து பாரிஸில் வந்து நிறையவே பேசிட்டேன். பாரிஸில் வந்து முழுக்க முழுக்க லேண்ட்ஸ்கேப்பு தான் நிறைய பேசியிருக்கிறேன். பாரிஸை படிச்சுட்டு தொடர்ச்சியாக மாகே கஃபே படிக்கிறவங்களுக்கு அந்த லேண்ட்ஸ்கேப் மிஸ் ஆகுதோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்காது. அதே நேரத்தில் இந்த நாவலில் நான் முழுசாக சொல்லி முடிச்சிட்டேனா அப்படின்னா அது இல்லை. இது வந்து ஒரு ட்ரையாலஜி. இதோடைய தொடர்ச்சி வந்து மூணாவது நாவலாகவும் இருக்குது. இது சீக்கிரம் அதை நான் எழுதி முடித்து அந்த எது எதெல்லாம் நான் இந்த இரண்டு நாவல்களில் நான் மிஸ் பண்ணணும், எது எதெல்லாம் இந்த ரெண்டு நாவல் சரியாக இல்லை படலையோ அந்த மூணாவது நாவலில் அதை நான் சரி பண்ணணுன்ற எண்ணத்தில் இருக்கிறேன். அதை சொல்கிறதுல வந்து எந்த தயக்கமோ இதுவோ இல்லை. ஓகே, இவன் வந்து அதில் விட்டதை இந்த இடத்துல பாண்டிச்சேரின்ற அந்த லேண்ட்ஸ்கேப்பை பற்றி, அந்த பாண்டிச்சேரின்ற அந்த நிலத்தை பற்றியே நான் திருப்பி திருப்பி எழுதிட்டு இருக்கிறேன்னா அதில் எழுதுறதுக்கும் சொல்கிறதுக்கும் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. மற்ற நகரங்கள் மற்ற இதை கம்பேர் பண்ணும்போது பாண்டிச்சேரி வந்து ஒரு சின்ன நிலமாக இருந்தாலும் வெறும் 15 கிலோமீட்டர் இடைவெளிக்குள்ளார ஒரு பெரிய கலாச்சார மாற்றத்தை வந்து நம்மளால் பார்க்க முடியும். இந்த பக்கம் வந்து இமயம் எழுதக்கூடிய அவ்வளவு காத்திரமான ஒரு மனிதர்கள் எப்படி இருக்கிறாங்களோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு 10 கிலோமீட்டரில் அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு கலாச்சார மாற்றத்தோட முழுக்க முழுக்க மேற்கத்திய கலாச்சாரத்தோடு இருக்கக்கூடிய மனிதர்கள் இருக்கிறாங்க. இதை வந்து புரிஞ்சிக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டம். நீங்கள் ஒரு அரை மணி நேரம் பைக்கில் ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு இந்த பெரிய மாற்றம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாற்றத்தை வந்து இது வரைக்கும் புதுச்சேரி குறித்து எழுதினவர்கள் யாரும் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்களான்னு தெரியல. எனக்கு புதுச்சேரியில் நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறது இந்த கலாச்சார மாற்றத்தை தான். ஒரு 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 பிரெஞ்சு நிலத்தின் மீது பிரான்ஸு போகணும்னு ஆசைப்படக்கூடிய மக்கள், பிரெஞ்சு கலாச்சாரத்தோட பிரெஞ்சு பேசக்கூடிய மக்கள் நம்ம எப்படி அந்த ஒயிட் டவுன் ஏரியாவில் பார்க்குறோமோ, ஒரு 10-15 கிலோமீட்டரில் அந்த அளவுக்கு ஜாதிய வன்மத்தோட ஒரு குறைந்தபட்ச ஒரு சக மனிதன், அவன் இந்த மனிதர்களுக்குள்ளார வந்து இந்த சாதி இதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு கூட யோசிக்க தெரியாத ஒரு மனிதர்கள் வாழக்கூடிய ஒரு நிலம் வந்து ஒரு 15 கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில் இருக்குது. இந்த நிலத்தை புரிஞ்சிக்கிறதுன்றது வந்து ரொம்ப சவாலான ஒரு விஷயம். இதை வந்து ஒரு 2 நாள் டூரிஸ்டில் வந்து அந்த ஒயிட் டவுன் பாண்டி டவுன் ஏரியாவும் பீச்சையும் சுற்றி பார்க்குறவங்களால இதை புரிஞ்சிக்கவே முடியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த கட்டிடங்களுக்கு நடுவில் நின்று ஃபோட்டோ எடுத்து பாண்டிச்சேரி குடி அப்படிங்கிற ஒரு ஒற்றை இதில் வந்து சுருக்கக்கூடிய ஒரு ஆட்களால் அந்த பாண்டிச்சேரியை புரிஞ்சிக்கிறது ரொம்ப கஷ்டம். பாண்டிச்சேரி வந்து கிட்டத்தட்ட அந்த டவுன் ஏரியான்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு தென் சென்னை அப்படிங்கிற அந்த பகுதியை ஒத்து நம்ம பார்த்துக்கலாம். அங்கேருந்து அந்த 3 ஆலைகளில் வேலை செய்யறதுக்காக தான் சுற்றி இருந்த பல நகரங்கள்லேருந்து ஆட்கள் கொண்டு வரப்பட்டாங்க. செஞ்சியிலேருந்து குடிபெயர்ந்தவங்க, திண்டிவனத்துலேருந்து, விழுப்புரத்துலேருந்து, கடலூர்லேருந்து வந்து ஆலை வேலைக்காக குடிபெயர்ந்தவங்க தான் இந்த டவுனில் இருக்கிற பாண்டிச்சேரி. ஒரு 400 வருஷத்தில் கட்டமைக்கப்பட்ட, கிட்டத்தட்ட சென்னை மாதிரி கட்டமைக்கப்பட்ட ஒரு நகரமாக சொல்லலாமே தவிர்த்து, ஆனால் பாண்டிச்சேரிக்கு வந்து ஒரு பெரிய வரலாறு இருக்குது. இன்னும் அந்த வரலாறு வந்து சரியாக பதிவு பண்ணப்படலை. பிரபஞ்சன் 2 நாவல்களில் வந்து அந்த பிரெஞ்சு கலாச்சாரத்தை, பிரெஞ்சு இதை வந்து இப்போ பதிவு பண்ணியிருக்கிறார். ஆனால் பாண்டிச்சேரி பற்றி வெகு சமீபத்தில் 60 வருஷத்துக்கு முன்னாடி சுதந்திரத்தை ஒட்டி நடந்த பல விஷயங்களை வந்து சொல்லும்போது அவ்வளோ ஆச்சரியமான விஷயங்கள் இருக்குது. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு 6-7 வருஷம் கழிச்சு தான் பாண்டிச்சேரி சுதந்திரம் அடையுது. அந்த 6-7 வருஷத்துல வந்து இந்திய அரசு புதுச்சேரியின் மீது பொருளாதார தடை விதிச்சிருக்கு. உங்களால் ஈஸியாக ஒரு மண்ணெண்ணெய் வாங்கிட முடியாது. இந்திய ரூபாய் பாண்டிச்சேரியில் செல்லாது. இந்த புதுச்சேரிக்கும் தமிழ்நாட்டுக்கும் அந்த பார்டரை ஒட்டி இருக்கிற அந்த இதில் சொல்கிறதுக்கு அவ்வளோ கதைகள் இருக்குது. ஒரு என் வீட்டில் கரண்ட் இருக்கும், பக்கத்து வீட்டில் கரண்ட் இருக்காது. ஏன்னா அது தமிழ்நாடு. எனக்கு வந்து மழை பெஞ்சா எனக்கு ஒரு சலுகை, அவனுக்கு ஒரு சலுகை. ஒரே வீட்டில் முன்பக்கம் பாண்டிச்சேரி ரேஷன் கார்டு வச்சுருப்பாங்க, பின்பக்கம் தமிழ்நாடு ரேஷன் கார்டு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நுட்பமான விஷயங்கள் இன்னும் சொல்கிறதுக்கு பாண்டிச்சேரியில் நிறைய இருக்குது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதை நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். இதை விட்டு என்னோட முதல் தொகுப்பு வெளியே வரும்போது ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க, இவர் வந்து ஒரே நிலத்தை சுற்றி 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 வராரு, பாண்டிச்சேரி விட்டு வெளியே போக மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அதில் வந்து எந்த விதமான குற்ற உணர்வோ தவறோலாம் இருக்கிறதா தெரியல. உலக புகழ்பெற்ற பெரிய எழுத்தாளர்கள் வந்து அவங்கவுங்க நிலத்தை தான் திருப்பி திருப்பி எழுதுனாங்க. அதை வந்து உலகம் முழுக்க கொண்டு போனாங்க. ஒரான் பாமுக் இஸ்தான்புல தானே திரும்பி திரும்பி எழுதினார். அதை வந்து ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறதுல வந்து எந்த இதுவும் இல்லை. முடிந்த அளவுக்கு இதில் சொன்ன குறைகளை வந்து அடுத்தடுத்த படைப்புகளில் வந்து இல்லாதவாறு முழுக்க முழுக்க என்னால் முடிந்த அளவுக்கு என்னுடைய பாண்டிச்சேரியை இந்த இலக்கிய உலகத்துக்கு கொண்டு செல்லணும்னு நினைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.